Welcome to Sindhujan vlogs. இன்றைக்கி நம்ம லெட்டர்கென்னியில் இருக்கோம். லெட்டர்கென்னியில் எங்கே போயிட்டுருக்கோம்னா ஸ்மித்ஸ் டாய்ஸ்ன்ற ஒரு பெரிய டாய் ஷாப்புக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அங்கே எல்லா வகையான டாய்ஸும் இருக்குது. ஸோ அதை போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் இன்றைக்கி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நடந்து நடந்து களைச்சே போயிடுச்சு.
போன மாதம் லெட்டர்கென்னி பார்ட் ஒன் வீடியோவில் சில கடைங்கள்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோ போட்டிருந்தோம். பார்ட் டூவில் ஸ்மித்ஸ் டாய்ஸ்ன்ற ஒரு டாய் ஷாப் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உள்ளே என்ட்ரானோடனே கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சுருந்தாங்க. டிசம்பர் கிறிஸ்மஸுக்காக வச்சுருந்தாங்க. லெஃப்ட் சைடில் ப்ளே ஸ்டேஷனு, கேமிங் சேர்லாம் இருந்துச்சு. ரைட் சைடில் சைக்கிளிங் பைக்ஸு, ஹெல்மெட்ஸ்லாம் இருந்துச்சு. இங்கே பாருங்களேன், இந்த செக்ஷன் ஃபுல்லாக கன்ஸ்லாம் இருக்குது. சின்ன வயசில் நம்ம நிறைய கார்ட்டூன்ஸ், நிறைய தமிழ் படம்லாம் பார்த்துருப்போம். கன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறது, அதை பார்த்துட்டு நம்மளும் அந்த டாய் கன்ஸ்லாம் வச்சு விளையாடிருப்போம். நானும் என் சைல்ட்ஹுட் டேஸில் வாட்டர் கன்லாம் வச்சு ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிருக்கேன். ஸோ அந்த ஞாபகம்லாம் வந்துச்சு.
பிக்கச்சு.
நான் வந்து பெரிய போக்கிமான் ஃபேனு. ஸோ பிக்கச்சு அதை மாதிரி நிறைய போக்கிமான் பொம்மைங்களுக்குன்னே ஒரு தனி செக்ஷன், ஜிஐ ஜோக்குன்னு தனி செக்ஷன், நம்ம கார்ட்டூன் நெட்வொர்க்கு, ஆனிமேக்ஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதுங்களோட ஒரிஜினல் பிராண்டட் பொம்மைலாம் இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா டிசியோட பொம்மைங்க, ஆக்ஷன் ஃபிகர்ஸு, மார்வலோட ஆக்ஷன் ஃபிகர்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. இப்போ வந்து இது வாங்குறதுக்கு ஆசை இல்லை. நான் கண்டிப்பாக ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தேன்னா எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று தூக்கியிருப்பேன். இங்கே பாருங்கள், ஒரிஜினல் ஹாரி பாட்டர் பொம்மை, ஹாரி பாட்டரோட கேப்பு, அந்த அவுல் கூட இருந்துச்சு. கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார் வார்ஸ், பக்கத்துலேயே நிஞ்சா டர்ட்டில்ஸ் எல்லாமே இருந்துச்சுங்க. முன்னாடி இந்தியாவில் நிறைய கடைக்கெலாம் போயிருக்கேன். ஒரு செக்ஷன் ஃபுல்லாக பொம்மைங்க பார்த்துருக்கோம். ஆனால் இது கடை ஃபுல்லாகவே செக்ஷன் செக்ஷனாக பொம்மைங்களாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான ஷாப். கண்டிப்பாக கிட்ஸோட வந்தீங்கன்னா அவங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. நிறைய பொம்மைங்க வாங்கிப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய ஃபேவரட் போக்கிமான் செக்ஷன், நிறைய அழகான டால்ஸ், அதுவும் ஸ்டார்டர் கிட் டால்ஸ் இருக்குது, சாரிசார்ட் பொம்மை இருக்குது, நிறைய ஸ்டஃப்டு டால்ஸ்லாம் இருக்குது. இந்த பக்கம் டைனோசர்ஸ், ஜுராசிக் பார்க்கோடது, ஹாட் வீல்ஸ். சின்ன வயசில் எங்கள் தாத்தாவை தொல்லை பண்ணி இந்த கார்லாம் வாங்கி தர சொல்லுவேன். நான் இது ஒரிஜினல் ஹாட் வீல்ஸ் இருக்குது பாருங்கள். சின்ன வயசில் இதில் இது மேலெல்லாம் ரொம்ப நிறைய க்ரேஸ் இருந்துச்சு. இப்போது இதெல்லாம் சும்மா ஒரு மெமரிஸ் மாதிரி தான் வந்து வந்து போகுது. இந்த நாஸ்டாலஜிக் ஃபீலிங் சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபீலிங் தான்.
இந்த பக்கம் செமையாக ட்ராகன்ஸ், நிறைய ஆனிமேல வர மான்ஸ்டர்ஸ் மாதிரிலாம் இருந்துச்சு. என்ன கார்ட்டூன்னு தெரில. பேட்டில் கேவ்ஸ்னு எழுதியிருக்கு. இதெல்லாம் நார்மல் அனிமல்ஸ். இதுவும் குட்டி குட்டி பசங்கள்லாம் அனிமல்ஸ்லாம் வீட்டில் சேர்த்து வச்சுருப்பாங்கல்ல, அதெல்லாம் இருந்துச்சுங்க. அடுத்த செக்ஷன் வந்துட்டோம். இது இன்னும் ரொம்ப யங்கர் பேபிஸ்லாம் யூஸ் பண்ணுறது. பெப்பா பிக், அதுக்கப்புறம் சின்ன சின்ன நாய்க்குட்டி பொம்மை, இதெல்லாம் என்ன கார்ட்டூன்னே தெரில. ஸோ இது வந்து ரொம்ப சின்ன கிட்ஸ் செக்ஷன் நினைக்கிறேன். இந்தியா போகும்போது ஒரு ஒயிட் பொமேரியன் டால் ஒன்று வாங்கிட்டு போகலான்னு இருந்தேன். என் வீட்டு நாய்க்குட்டி பேர் ஜோ. ஸோ அது வந்து இறந்துருச்சு, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இறந்துருச்சு. ஸோ அதோட ஞாபகத்துக்கு ஒரு வெள்ளை பொமேரியன் நாய்க்குட்டி இருக்குமான்னு பார்த்தேன். ஆனால் மிச்சம் எல்லா டால்ஸுமே இருந்தது. பொமேரியன் நாய்க்குட்டி வந்து ஒரு பெரிய சைஸில் இல்லவே இல்லை. அதுதான் தேடிட்டு இருந்தோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா book section, night time story books, அப்புறம் கொஞ்சம் கலர் அடிக்கிற மாதிரி ஸ்டோரி புக்ஸு, பிரெயின் ஆக்டிவிட்டி கொடுக்குற மாதிரி ஸ்டோரி புக்ஸ்லாம் இருந்துச்சு.
நான் குட்டி வயசுலேயே பேபி டால்ஸ் தான் வாங்குவேன். ஒரு வாட்டி இங்க வரேன்.
ம், அதெல்லாம் பயங்கரமாக இருக்குது. போங்க கொஞ்சம் முன்னால். அந்த பேய்ப்பா அனபெல் படத்தில் வர மாதிரி இருக்கு.
சீ. இதெல்லாம் இது அவ்வளவுமே ரேஷுக்குட்டி வச்சிருந்துருக்குப்பா. இந்த டீ செட்டு, இந்த மேக்கப் செட்டு, இது இதுலயும் வச்சிருந்துச்சு.
இந்த பொம்மைங்கள்லாம் இருக்கு பாருங்க.
அனிதா பேர் போட்டு வருது. ஏய், இது செம்மையா இருக்குப்பா. இது அந்த போனில இன்ட்ரெஸ்ட் இருக்க கிட்ஸுக்கு இது வாங்கி கொடுக்கலாம். எங்கட குட்டீஸ் போனி போனில இன்ட்ரெஸ்ட் இருக்காங்க. ஆமாப்பா, ஹாரி பாட்டர்.
என் தாத்தா கேட்ட மாதிரி பெருசு இல்லைப்பா.
இல்லப்பா, இருக்கும். அங்கிட்டு உள்ள போனா இருக்கும். டாய் ஸ்டோர்ல பொம்மை இல்லாம இருக்குமே.
நம்ம தேடின அளவுக்கு பெருசாக ஒரு பொமேரியன் டாக் பொம்மை கிடைக்கல.
இதெல்லாம் கையில பிடிக்க
ஆனால் இது ஒரு குட்டி ஒயிட் உல்ஃப் பொம்மை, பொமேரியன் டாக் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை நாங்கள் வாங்கிட்டோம். இந்த டாய் ஷாப்போட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இப்படிக்கு சிந்துஜன் அண்ட் வைஷ்ணவி.